தேர்தலுக்கு பிறகு திமுகவிலும் அரசியலிலும் பல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். முதல்வர் மு க ஸ்டாலின் பேச்சு. முதல்வரின் கிராம சாலை மேம்பாட்டு திட்டமும் பிரதான் மந்திரி கிராம சதக் யோஜனா திட்டமும் ஒன்றல்ல. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விளக்கம். மருந்து சீட்டில் கேபிட்டல் எழுத்தில் மட்டுமே எழுத வேண்டும் என்ற செய்தி பரவுவது வதந்தியே. அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேட்டி. தென் அமெரிக்காவின் அகோன்காகுவா சிகரத்தை தொட்ட முத்தமிழ் செல்வி. அமைச்சர் உதயநிதி நேரில் அழைத்து பாராட்டு. ராகிங்கில் ஈடுபடுவதற்கு பதில் படிக்காமல் இருப்பதே நல்லது. சென்னை உயர்நீதிமன்றம் காட்டம். அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரிக்கு இடைக்கால ஜாமீன் வழங்க முடியாது. உயர்நீதிமன்ற மதுரை கிளை மறுப்பு. கட்சியின் அதிகாரப்பூர்வ இணையதள தகவல்களே சரியானவை. தமிழக வெற்றிக் கழகம் விளக்கம். அதிமுக முன்னாள் அமைச்சர் வளர்மதி மீதான வழக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை. விவசாயிகளின் குரலை கேட்க மத்திய அரசு தயாராக இல்லை. திமுக எம்பி கனிமொழி காட்டம். விவசாயிகள் பிரச்சனையில் மத்திய அரசு உண்மையாக செயல்பட்டு வருகிறது. மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சு. பிரபல உலக தலைவர்கள் பட்டியல். பிரதமர் மோடி மீண்டும் முதலிடம். விசாரணை அமைப்புகள் மூலம் பிரதமர் பணம் வசூலிக்கிறார். காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. இந்தியா கூட்டணி சாதி வெறியின் பெயரால் மக்களை சுரண்டுகிறார்கள். பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. சீனாவை மிரட்டும் வானிலை. பனிபடர்ந்த சாலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட கார்கள் மோதி விபத்து. தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் இன்று லேசான மழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் தகவல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.